இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள டிவிஎஸ் மோட்டார் ஷாப்புக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கோம்.
ரெண்டு சொக்கச்சோ செய்கிற வேலையை இந்த ஒரு சொக்கச்சோ செய்யும். இந்த உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோனுகள், உங்களோட லைசன்ஸுகள், டாக்குமெண்ட்ஸுகளை கூடுதலாக இதுக்குள்ள வச்சு அந்த வைஃபர் பாருங்க, அந்த அடிக்குது பாருங்க, அந்த மழை தண்ணிகளுக்கு அந்த அடிக்க நாங்கள் காருக்கு பூட்டுற மாதிரி தான் இது பூட்டுறது பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பின் ரிவர்ஸ் இல்லாமல் அந்த கையுக்குள்ளே இடது புறத்துக்குள்ளே இருக்கின்றது. ஒரு குடும்பத்துக்கு தூர இடங்களுக்கு போகிறதுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஆட்டோவாக.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற புதிய யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள டிவிஎஸ் மோட்டார் ஷாப்புக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக ஆட்டோக்கள் எல்லாம் இறக்குமதி செய்திருக்கிறார்கள். அந்த ஆட்டோக்களை தான் நீங்கள் பார்த்த வேண்டிய சிவப்பு பச்சை கலர் ஆட்டோக்கள் எல்லாம் வந்திருக்குது. அந்த ஆட்டோவில் என்னென்ன விலைகள் மற்றும் அந்த ஆட்டோவின் தன்மைகள் எப்படி இப்படி இருக்கின்றது, அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வைய போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
யாழ்ப்பாணத்திலே தற்போது புதிதாக அமைக்கப்பட்ட யசோ மோட்டார் ஷாப்பு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கின்றோம். இந்த யசோ மோட்டார் ஷாப்பானது யாழ்ப்பாணம் கீல்ஸுக்கு முன்புறத்திலே அமைந்துள்ள லிங்கம் கூல்பாருக்கு பக்கத்தில் இந்த யசோ மோட்டார் ஷாப்பானது இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் கம்பெனியால் முதல் மோட்டார் சைக்கிள் தான் கூடுதலாக வந்திருக்கும். தற்போது ஆட்டோக்கள் எல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது பாருங்க, டிவிஎஸ் அந்த லேபிள் எல்லாம் இருக்கின்றது. இந்த கண்ணாடி எல்லாம் லெமன் பண்ணப்பட்டிருக்கின்றது. இது ஆக்சிடென்ட் பட்டாலும் உடையாது, நொறுங்காது. நொறுங்கி அந்த புள்ளி புள்ளியாக தான் வருமொழியாக உடையாது. அப்படி நல்ல ஒரு பாதுகாப்பானதும் மற்றும் மக்கள் பாவனைக்கு ஒரு சிறந்ததாகவும் இந்த டிவிஎஸ் கம்பெனியால் வந்திருக்கின்ற ஆட்டோக்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆட்டோவினுடைய வடிவமைப்பு அதில் எப்படி இருக்கின்றது, அது தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்க்க போகிறீர்கள். பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக புது டயர் இருக்கின்றது. அதோட அதனோட கம்பெனியோட பெட்ரோல் டேங்க் மற்றும் அந்த ஆட்டோ அந்த கார் மாதிரி தான் வடிவமைப்பில் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா கதவு திறந்து பூட்டுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் இருக்கையே பெரிய ஒரு நீளமான ஒரு இருக்கையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. டிவிஎஸ் கம்பெனியால் யாழ்ப்பாணத்திலே 5 வருடத்துக்கு பின்னர் தான் இந்த ஆட்டோவானது தற்போது இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. கூடுதலான மக்கள் இந்த ஆட்டோவினை கொள்வனவு செய்வதற்கு தற்போது முண்டி அடித்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த கிலோமீட்டர் பாருங்க, 8 கிலோமீட்டர் தான் தற்போது ஓடி இருக்குது. அதுவும் கூடுதலான மக்கள் அந்த கீழே இறக்கி ஓடி பார்த்திருப்பீங்க ரோட்டுகளில். இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போனுகள் மற்றும் வேறு வேறு பொருட்கள் இடதுபுறத்தை வைக்கலாம். மற்றது இந்த வைப்பர் இருக்குது, ஹெட்லைட் எல்லாம் இருக்குது, கோன் இருக்குது. மற்ற இஞ்சால வலதுபுறத்திலும் ஒரு அந்த புக்ஸ் மாதிரி கிடக்கு. அதுக்குள்ளே நீங்கள் போனுகள், தேவையான பொருட்கள், லைசன்ஸுகள் அதுகள் வைக்கலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் அந்த கிக்கர், அந்த ரிவர்ஸுக்கு எல்லாம் கிக்கர் மாதிரி அது இல்லை. அந்த கையுக்குள்ளேயே எல்லா ரிவர்ஸ் எல்லாம் இருக்கின்றது. மற்ற 4 ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கீழே அமர்த்தி தான் நாங்கள் பின்னுக்கு எடுக்கணும். இது அப்படி வசதி இல்லை. மற்ற கூட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க, புதுசாக தானே வந்திருக்குது. அப்படி பின்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால், பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு குடும்பத்துக்கு போகிறதுக்கு ஒரு கட்டாயம் இப்போ ஆட்டோ தேவையாக இருக்கும். அந்த இந்த ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா பின்னுக்கெல்லாம் பொருட்கள் வைக்கக்கூடிய வசதி இருக்குது. நீங்கள் பாக்ஸ் வச்சு பூட்டிலையும் பூட்டலாம். இருக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேர் இருந்து போகக்கூடிய வசதி இருக்குது. மற்ற சின்ன பிள்ளைகளும் குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இந்த சில ரோட்டு வழியில் விழுந்து ஓடின அவைகளுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி பாருங்க. வலது புறத்திலையும் மற்ற இடது புறத்திலையும் ஒரு இந்த காருக்குள்ளே இருந்து போகிற மாதிரி தான் ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பில் தான் இந்த டிவிஎஸ் ஆட்டோவானது வந்திருக்குது. உள்ளுக்கு ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு நல்ல சீட்டெல்லாம் இப்போ புதுசு தானே, கண்டிஷனாக எல்லாம் அடிச்சிருக்கணும். மற்றது எல்லாம் சீட் வசதிகள் நல்ல ஒரு இருக்கையே ஒரு நல்ல சாஃப்டான நல்ல இருக்கையாக இருக்குது. மற்ற வயோதிபருக்கெல்லாம் இந்த இதில் தூர இடங்களுக்கு போகிறதுக்கெல்லாம் இந்த நல்ல இதாக இருக்கும். இந்த கார்கள் பூட்டுற மாதிரி தான், அந்த கதவை இழுத்து பூட்டுற மாதிரி தான் இதுவும் அப்படி பாருங்க, அந்த கதவை இழுத்து பூட்டலாம். அப்படியே பின்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. மற்ற அந்த பின்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹெட் லைட்டுகள் எல்லாம் இருக்குது. மற்ற பின்னுக்கு வர வாகனங்களுக்கு எல்லாம் இந்த மஞ்சள் குறியீடு இந்த இருக்குது பாருங்க. என்ன சொன்னால் இப்போ ஆக்சிடென்ட் வந்தாலும் ஆக்சிடென்ட் இப்படி வாகனம் நிற்குதுன்றதுக்கான ஒரு அடையாளமாக இந்த மஞ்சள் சைட்டில் அடிச்சிருக்கணும். மற்றது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கிறது. புரண்டியோட உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட புரண்டியோட அவர் தருவதற்கு முன் வந்திருக்கிறோம். தற்போது பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக புதிதாக செய்யப்பட்ட ஆட்டோ என்பதால் இது புதிதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. டிவிஎஸ் கிங் என்று சொல்லி இதனுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்றது பாருங்கள். டிவிஎஸ் கரண்டி செக் என்று போட்டிருக்கு. 2/9/2025 தான் இது புதிதாக இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது யசோ மோட்டார் ஷாப்புக்கு. தற்போது அந்த சிவப்பு கலர் ஆட்டோவினுடைய பின்புற பகுதியை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்புற பகுதியானது நல்ல ஹெவியானதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கு டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் காணப்பட்டு கொண்டிருக்குது பாருங்க. மற்ற இது கூலர், ஒரு கூலர் வடிவமைப்பில் தான் இந்த ஆட்டோ வந்திருக்கின்றது. சைட்டுல எல்லாம் ஒரு பாதுகாப்பான அமைப்பிலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
கூடுதலான மக்கள் வந்து அந்த புக் பண்ணி பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். தற்போது வவுனியா, விசுவமாடு போன்ற தூர இடங்களிலே வந்து அதை மக்கள் அந்த ஆட்டோவில் இந்த ஆட்டோ கொள்வனவு செய்வதற்காக புக் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டயரடி இந்த சில்லடியெல்லாம் நல்ல ஹெவியாக இருக்கிறது. மற்ற இந்த சொக்கச்சோரெல்லாம் ஒரு சொக்கச்சோ தான் இருக்குது பாருங்க. மற்ற ஃபோர் ஸ்ட்ரோக் டூ ஸ்ட்ரோக்கு எல்லாம் ரெண்டு இருக்கும். ஆனால் இதுக்கு ரெண்டு சொக்கச்சோ செய்கிற வேலையை இந்த ஒரு சொக்கச்சோ செய்யும். அப்படி நல்ல ஒரு வடிவமைப்பில் இந்த டிவிஎஸ் லேபிள் பொறிக்கப்பட்டு முன்புறத்தில் காணப்பட்டு கொண்டிருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்லைட்டோட இந்த சிக்னல் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. கூடுதலான நம் மக்கள் அந்த விரும்பி பார்த்து கொள்வனவு செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். 15 ஆட்டோ கிட்ட எல்லாம் இந்த ஆட்டோ டிவிஎஸ் யசோ மோட்டர்ஸுக்கு வந்து தற்போது ஒரு 5 ஆட்டோ தான் தற்போது மீதமாக இருக்கின்றது. கூடுதலான மக்களும் தற்போது நாங்கள் வீடியோ எடுத்து நிற்க கூடுதலான மக்கள் தற்போது வந்து வந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற ஆட்டோவானது ஒரு பச்சை கலர் ஆட்டோ, டிவிஎஸ் கம்பெனியால் உருவாக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த டயரு எல்லாம் நல்ல கண்டிஷன் மற்றும் ஹெவியான ஒரு முன்புற பகுதி பாருங்க, ஒரு பறவைன்ற அமைப்பில் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுவும் கண்ணாடியெல்லாம் நல்ல லெமன் பண்ணியிருக்கின்றது. அந்த உடைஞ்சாலும் நொறுங்காது, உடைஞ்சு போகாது, அப்படி நொறுங்கி தான் நாங்கள் காணப்படும். நல்ல ஒரு கண்டிஷனாக காணப்பட்டு கொண்டிருக்கு. இது சைட் புற பகுதி பார்த்தீங்கன்னா கண்ணாடிகள் மற்றும் ஒரு நல்ல ஒரு அமைப்பான ஒரு குடும்பத்திற்கு தேவையான ஒரு ஆட்டோவாக இந்த ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. மற்ற பாதுகாப்பான ஒரு வடிவமைப்பிலே இந்த மக்களுடைய சேஃப்டியை முதன்மைப்படுத்தி இந்த ஆட்டோவான செய்யப்பட்டிருக்கிறது. சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டும் ஒரு பெரிய ஒரு இருக்கையாக காணப்படுகிறது. சின்ன தானே பரவாயில்லை, இது பெரியாக சில பேர் இருக்கிறது சீட் காணாமல் இருக்கும். அப்போ பெரிய சீட்டாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரைவர் இருக்கையில் இருந்து கொண்டு அந்த ரோட்டெல்லாம் பெரிய ஒரு திரை அமைப்பில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக போகக்கூடிய வசதி இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 10-11 கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது. இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் அந்த பாக்ஸ் அந்த பாட்டு ரேடியோ போடலாம். இடதுபுறத்தில் பொருட்கள் வச்சு எடுக்கக்கூடிய வசதி இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடதுபுறத்தை திறந்து காட்டுறோம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோனுகள், உங்களோட லைசன்ஸுகள், டாக்குமெண்ட்ஸுகளை கூடுதலாக இதுக்களை வச்சு லொக் பண்ணி அப்படி பூட்டி அப்படி எடுக்கலாம் பாருங்க. அப்படி லொக் பண்ணி எடுக்கலாம். அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னா திறப்பு இருக்கா போட்டு உங்களை அப்படியே காட்டுறேன் பாருங்க. திறப்பை போட்டுட்டு இந்த மாதிரி வேலை செய்தான்னு சொல்லி உங்களை காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பின் ரிவர்ஸ் இல்லாமல் இந்த கையுக்குள்ளே இடது புறத்துக்குள்ளே இருக்கின்றது. இப்போ நாங்கள் டூ ஸ்ட்ரோக் ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்கு எல்லாம் கீழே அமர்த்தி தான் அந்த கம்பியை கீழே அமர்த்தி தான் நாங்கள் ரிவர்ஸ் எடுக்கிறோம். ஆனால் இது கையுக்குள்ளேயே பின்னுக்கு ரிவர்ஸ்கள் எடுக்கக்கூடிய வசதி இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திறப்பை போட்டுட்டு பார்ப்போம். அந்த வைஃபர் பாருங்க, அந்த அடிக்குது பாருங்க, அந்த மழை தண்ணிகளுக்கு அந்த அடிக்கக்கூடிய அந்த மழைக்குள்ளும் ரோட்டில் பயணம் செய்யக்கூடிய வசதி இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்குது. இது ஹெட் லைட்டுகள் இருக்கின்றது. மற்ற ஹெட் லைட்டும் சிக்னலும் ஒரே வடிவமைப்பில் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பாருங்கள், சீட்டை பாருங்கள், பெரிய சீட்டு. இதுக்குள்ள அந்த உங்களோட ஆயுதங்கள், அந்த சாவிகள், சாவி செட்டுகளை வைக்கக்கூடிய வசதி இருக்குது. பெரிய சீட்டாக இருக்கும், பெரிய ஆக்களும் இதில் இருந்து போகக்கூடிய வசதி இருக்குது. டிவிஎஸ் கிங் ஆட்டோவை இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
ஃபோன் ஃபோன். ஆ சரி சரி. இது ரெண்டு பேர் இருக்கலாம் வேணா.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணிகள், இப்போ நீங்கள் தூர இடங்களுக்கு போனால் தண்ணி தேவைப்படும். இப்போ தண்ணியெல்லாம் வைக்கலாம். இதே சீட்டும் அப்படி தான். முதல் சிவப்பு ஆட்டோவுக்கு பார்த்த மாதிரி தான் இதுவும் பச்சை கலர் ஆட்டோக்கும் ஒரே அமைப்பு தான். அந்த சீட்டெல்லாம் ரெண்டு சீட் காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனாகும். மற்ற இதுவும் அது அந்த டிவிஎஸ் முதல் பார்த்த மாதிரி தான் நல்ல கண்டிஷனாகும். மற்ற பின் இருக்கைகள் பின்னால் உங்கள் பொருட்களை எல்லாம் வச்சு தூர இடங்களுக்கு போகிறதுக்கு, ஒரு குடும்பத்துக்கு தூர இடங்களுக்கு போகிறதுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஆட்டோவாக இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோவை கொள்ளனை செய்வதற்காக கூடுதலான மக்கள் முண்டி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வடிவமைப்பில் குழந்தை பிள்ளைகளுக்கு முக்கியமாக ஒரு பாதுகாப்பு தேவை. ரோட்டால் போய் ஆனால் குழந்தை பிள்ளைகள் செல்வதற்கு ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு வடிவமைப்பில் இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி உள்ளுக்கு போய் இதே உள்ளுக்கு போய் இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஆட்டோவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காரில் ஏறி எப்படி போவோமோ அதே மாதிரி தான் இந்த வடிவமைப்பில் இந்த ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா அது கதவை நாங்கள் காருக்கு பூட்டுற மாதிரி தான் இது பூட்டுறது பாருங்க. அந்த பூட்டுறது பூட்டிட்டு அந்த லொக்கை மேலே இழுத்து விட்டால் சரி, ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இடது புறத்துலேயும் அப்படி ஒரு பாதுகாப்பு அமைப்பு காணப்படுது. அப்படி இது கதவை திறந்து போட்டு அப்படியே பாருங்க, பஸ் அப்படியே சாத்துறது. அப்படி சாத்தி விட்டால் அப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு கார் அமைப்பெல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த ஆட்டோவானது ஒரு வியாபாரம் செய்வதற்கு மற்ற அந்த பிக்மி போட்டு ஓடுறவர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஆட்டோவாக இது இந்த ஆட்டோ காணப்படுது கொண்டிருக்குது. பின்னுக்கு ஒரு அந்த மஞ்சள் பின்னுக்கு வர மக்களுக்கு அந்த ஆட்டோ போகிறன்றதுக்கான இந்த பின்னுக்கு அடையாளமாக மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். அதோட உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினும் நல்ல ஹெவியான நல்ல கண்டிஷனான இன்ஜினாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த இன்ஜினெல்லாம் புதுசு தானே பாருங்க, இப்படி நல்ல கண்டிஷனாக தான் காணப்பட்டு கொண்டிருக்குது. நல்ல புதுசு தானே. இப்போ நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷத்துக்கிட்ட ஒரு கையை வைக்க தேவையில்லை. புதுசாண்டபடியாக ஒரு நல்ல கண்டிஷனாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோவினுடைய பின்புற பகுதியை பார்க்குறீங்க. பின்ன பூட்டிட்டு டிவிஎஸ் கிங் என்று சொல்லி எழுதிக்கிட்ட பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் 2/9/2025 தான் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. டிவிஎஸ் கிங் அதில் பச்சை கலர், மஞ்சள், பிளாக், ப்ளூ ரெண்டு கூடுதலான கலரில் வந்தது இருக்குது. சீட்டை இது டயரை பார்க்குறீங்க, டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. பின்னுக்கும் நல்ல கூலர் அமைப்பில் இந்த ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. புதிதாக வந்த ஆட்டோ என்பதால் கூடுதலான மக்கள் இதனை கொள்ளன செய்வதற்கு முண்டி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு வீட்டு தேவைகளுக்கு, குடும்பத்திற்கு கட்டாயம் ஒரு ஆட்டோ தேவை. நீங்கள் வந்தால் இந்த ஆட்டோவில் கொள்வன செய்யலாம். இந்த ஆட்டோவினுடைய பெறுமதியானது 17,50,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது விற்பனை செய்கிறதுக்கு இந்த டிவிஎஸ் ஜெசோ மோட்டார்ஸால் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்தால் இந்த லீஸ் வசதி அடிப்படையிலும் நீங்கள் இந்த ஆட்டோவை கொள்வன செய்ய முடியும். லீஸில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் கட்டி போட்டு புற மாதாந்த அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசுகளை கொடுத்து ஒரு பொருளாக உங்களோட வீட்டு தேவைகளுக்கும் அவசர தேவைகள், ஹாஸ்பிட்டல் தேவைகளுக்கெல்லாம் கட்டாயம் ஒரு அவசரமாக ஒரு குடும்பத்தில் வயோதிபர்கள் இருந்தால் அவர்களுக்கு கட்டாயம் ஒரு ஆட்டோ தேவை. குழந்தை பிள்ளை இருந்தாலும் குழந்தை பிள்ளைகளை கூட்டிச் செல்வதற்கும் ஒரு ஆட்டோ கட்டாயம் தேவை. அந்த வகையில் நீங்களும் இந்த ஆட்டோவை கொள்வன செய்வதற்கு டிவிஎஸ் ஜசோ மோட்டார் ஷாப்புக்கு வந்து நீங்கள் இந்த ஆட்டோக்களை கொள்வன செய்யலாம் என்பதனை கூறிக்கொண்டு,
இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோவானது 5 வருடத்துக்கு பின்னர் தான் இந்த யாழ்ப்பாணத்திலே வந்திருக்கின்றது. இந்த ஆட்டோவானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 லிட்டருக்கு 35 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வசதியில் கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது கூடுதலாக சேஃப்டியை முதன்மைப்படுத்தி மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தான் இந்த ஆட்டோவானது வடிவமைக்கப்பட்டு மக்கள் கூடுதலாக வாங்கும் ஒரு ஆட்டோவாக டிவிஎஸ் கிங் ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. kandee view என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.